இல்ல இவர் என்ன சாதனை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இவருக்கு பொறுப்பு மேல பொறுப்பு கொடுக்குறாங்க? ஒண்ணுமே புரியலையே. மாத்தி மாத்தி எல்லா விஷயத்துலயும் தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்காருன்னு அந்த தோல்வியை மறைக்கிறதுக்காண்டி இவருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்களா, இல்ல எதுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க? இப்படி பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரை பார்த்து கேட்கிற மாதிரிதான் அவருக்கு ஒரு சில பொறுப்புகளை வந்து பாகிஸ்தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாடா பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரை பாகிஸ்தான் அரசாங்கம் எந்த அளவுக்கு பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே தேவையில்ல. india pakistan இடையில பிரச்சனை வந்து இந்தியா கிட்ட பாகிஸ்தான் மண்ணை கவுனதுக்கு அப்புறம் கூட நாங்க வந்து இவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் எல்லாருமே கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. சும்மா சும்மா ஃபீல்டு மார்ஷல் என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான் பண்ண வேலை அப்படி, இந்தியாவுக்கு எதிராக இவர் சிறப்பாக செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. இப்ப அதோட நிறுத்தாம இப்ப திரும்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவருக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட சட்டத்தையே வந்து மாத்திட்டாங்க. அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். இப்ப நம்ம இந்தியாலலாம் வந்து முப்படை தளபதி பொறுப்பு வந்து இருக்குங்க. இந்த ஒரு பொறுப்புல தான் மறைந்த பிபின் ராவத் அவர்கள் கூட வந்து இருந்தாரு. ஆனா இந்த ஒரு பொறுப்பு பாகிஸ்தான்ல வந்து இல்ல. பாகிஸ்தான் தான் எல்லா விஷயத்துலயுமே புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்கிறது போல இந்தியா வச்சிருக்காங்களா, அப்ப நாங்களும் அந்த பொறுப்பை வச்சுக்குவோம், இந்தியா அது பண்றாங்க அப்ப நாங்களும் அதே பண்ணுவோம்னு சொல்லிட்டு பல விஷயம் நம்மளை பார்த்து தானே வந்து காப்பி அடிப்பாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துலயும் ஒரு காப்பி தாங்க வந்து அடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து கடந்த சனிக்கிழமை நாடாளுமன்றத்துல இருபத்தி ஏழாவது சட்ட திருத்த மசோதா வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் பண்ணி அவங்களோட இராணுவத்துல வந்து ஒரு புது பொறுப்பை வந்து கொண்டு வர போறாங்க. முப்படை தளபதி அப்படின்ற பொறுப்பு வந்து கொண்டு வர போறாங்க. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா முப்படை தளபதி பொறுப்பு கொண்டு வந்தா கொண்டு வந்துட்டு போறாங்க, அந்த ஒரு பொறுப்பை யாருக்கு வேணா கொடுத்துட்டு போறாங்க, அவங்களுக்கும் அவங்களோட இராணுவத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசை இருக்குமா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கறதெல்லாம் புரியுது. ஆனா இந்த பொறுப்பை யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்றதான் வந்து விஷயமே வந்திருக்கு. இந்த பொறுப்பை யாருக்கு தெரியுமா கொடுக்க போறாங்க? ஆல்ரெடி ராணுவ தளபதியா இருக்க அசீம் முனீருக்கு தான் இந்த ஒரு பொறுப்பை வந்து கொடுக்க போறாங்களாங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப எதுக்கு இவருக்கு பொறுப்பு மேல பொறுப்பா கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி india pakistan பிரச்சனையிலே இந்தியா கிட்ட மண்ணக்க விட்டாங்க பாகிஸ்தானு. அதுக்கப்புறமும் இவருக்கு ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பை கொடுத்தீங்க, அதை வந்து நாங்க ஏத்துக்கிட்டோம். இப்ப திரும்ப வந்து இவருக்கு தான் முப்படை தளபதி பொறுப்பை கொடுப்பீங்க அப்படின்னா இதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? இப்போ ஒருத்தருக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறோம் அப்படின்னா ஆல்ரெடி அவர் வந்து நல்ல விஷயங்களை வந்து பண்ணிருக்கணும், நிறைய வெற்றிகளை வந்து நாடுக்கு வந்து தேடி கொடுத்துருக்கணும். ஆனா இவர் பல தோல்விகளை தானே வந்து தேடி கொடுத்திருக்காரு. இவருக்கு எதுக்கு இப்ப இந்த பொறுப்பு வந்து கொடுக்குறீங்க? இவர் என்ன பண்ணி சாதனை பண்ணிட்டாரு அப்படின்னு பல பேர் வந்து அசீம் முனீருக்கு எதிராக நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப அசீம் முனீர் மேல ஏன் இந்த அளவுக்கு விமர்சனங்கள் வருது அப்படின்னா அவர் பண்ண வேலைகள் வந்து அப்படிங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில அவ்வளவு தூரம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவர் தேவையில்லாம சொன்ன சர்ச்சையான கருத்து தாங்க வந்து காரணம். அவர் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? காஷ்மீர் எங்களுக்கு நாடி நரம்பு மாதிரி, அவ்வளவு ஈஸியா காஷ்மீரை விட்டே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அடுத்த கொஞ்ச நாள்ல பகல்காம்ல ஒரு பெரிய பயங்கரவாத தாக்குதல் வந்து நடந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து அசீம் முனீருக்கு மேல வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கோபையில வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படி இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் india pakistan பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது இவரோட ஆள் அட்ரஸே இல்லை, எங்க போனாரு என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. திடுதிப்புன்னு ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. அப்பயும் இவர் மேல அதிகமான விமர்சனங்கள் வந்து இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறமாவது இவர் மேல விமர்சனங்கள் கம்மியாகும்னு பார்த்தா india pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல் பொறுப்பு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் இவர் மேல கோபம் வந்து அதிகமாயிடுச்சுங்க. இவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு இவருக்கு இந்த அளவுக்கு பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இதையெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் இந்தியா கிட்ட அடி வாங்கின மாதிரி ஆப்கானிஸ்தான் கிட்டையும் பயங்கரமா அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சனை முடிஞ்ச பாடு இல்ல, மாத்தி மாத்தி அமைதி பேச்சுவார்த்தை வந்து நடக்குது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் துருக்கியில தான் வந்து நடக்குது. அப்படி இருந்தும் கூட இந்த பேச்சுவார்த்தையில எந்த ஒரு முடிவும் கிடைக்கிற மாதிரி இல்லைங்க. இப்ப கடைசியா நடந்த பேச்சுவார்த்தை கூட வந்து தோல்வியில தான் வந்து முடிஞ்சுச்சு. தோல்வியில முடிஞ்சது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை போட்டு அசிங்கப்படுத்தி விட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் எதனால தெரியுமா தோல்வியில முடியுது? ஏன்னா உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லப்பா, பொறுப்பற்று இருக்கீங்க நீங்க. நீங்க பண்ற தேவையில்லாத வேலைகள்னாலதான் உங்க கூட எங்களால சமரசம் பண்ண முடியல. நீங்க எப்ப எங்களை சாட்டிஸ்ஃபை பண்றீங்களோ அப்பதான் உங்க கூட வந்து நாங்க பேச்சுவார்த்தையில கரெக்டா செயல்பட முடியும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஒரு பெருத்த அவமானமா வந்து போயிடுச்சுங்க. இவ்வளவு அவமானத்தை பாகிஸ்தானால எப்படி தாங்கிக்க முடியும்? ஐயோ, பாகிஸ்தான் ராணுவத்தை பத்தி தப்பா பேசிடுவாங்க, இது வந்து பாகிஸ்தான் பேரை டேமேஜ் ஆக்கிரும் அப்படின்றதுக்காண்டிதான் இப்ப வந்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு இவ்வளோ பெரிய முக்கியமான பொறுப்பு கொடுக்க போறாங்களாங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தான் அவங்க தலையில அவங்களா மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இவ்வளவு பதற்றமான சுச்சுவேஷன் போகுது அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பாகிஸ்தான் தான். ஏன்னா இப்ப பாகிஸ்தானும் அமெரிக்காவும் ரீசெண்டா அவ்வளோ தூரம் நட்பு பாராட்டினாங்க. அவங்க க்ளோஸா இருக்கிறத பார்த்து இங்குள்ள ஒரு சில பேர் என்ன ஊட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா, போச்சு போச்சு ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து கிளம்பிட்டாரு, பாகிஸ்தான் கூட கை கோர்த்துட்டாருன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுட்டு இருந்தாங்க.
அப்ப கூட நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இப்ப அமெரிக்கா பாகிஸ்தான் கூட க்ளோஸ் ஆறதுக்கு காரணம் இந்தியாவை எதிர்க்கணும் இல்ல, ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு மாஸ்டர் பிளானை போடணும் அப்படின்னு தான். ஏன்னா அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான்ல உள்ள பக்ரம் ஏர்பேஸ் மேல ஒரு பெரிய கண்ணா வந்திருக்காங்க. இந்த ஏர்பேஸை எப்படியாவது கண்ட்ரோல்ல எடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. இதுக்குதான் பாகிஸ்தான் கிட்ட உதவி கேட்கறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதனாலதான் பாகிஸ்தானும் அமெரிக்காவும் அந்த அளவுக்கு க்ளோஸா போய்கிட்டு இருந்தாங்க. இப்ப இதையெல்லாம் பார்த்து ஆப்கானிஸ்தான் எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு, நாங்க பாகிஸ்தான் அவ்வளவு ஈஸியா சும்மா விடுவோமா, நாங்க பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து புகட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை போட்டு ஆப்கானிஸ்தான் அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உண்மையெல்லாம் மூடி மறைக்கணும் அப்படின்றதுக்காண்டிதான் பாகிஸ்தான் வந்து அசீம் முனீருக்கு இப்படி ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க. ஆனா இதுல நமக்கு என்ன வந்து கவலையா இருக்கு அப்படின்னா, இப்ப இந்தியா மாதிரி நாடுகள்ல ராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இந்தியாலலாம் வந்து ராணுவத்தை விட கவர்மெண்ட் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. ஆனா பாகிஸ்தான்ல அப்படியா? என்னதான் கவர்மெண்ட் எல்லா விஷயத்தையும் பண்ணாலும் பாகிஸ்தான்ல ராணுவம் தான் வந்து கவர்மெண்டே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இன்னுமே ராணுவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னுமே இவருக்கு பொறுப்புகள் அதிகமா கொடுத்தாங்க அப்படின்னா பாகிஸ்தானை யாருனாலையும் காப்பாற்ற முடியாதுங்க. சும்மாவே அங்க உள்ள மக்கள்லாம் வந்து அரசாங்கம் வந்து என்ன பண்றாங்க, ஷெபாஸ் ஷெரீப் வந்து பொம்மை மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னுமே ராணுவத்துக்கு முக்கியத்துவத்தை வந்து கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் மக்கள் ரொம்ப விரக்தி ஆயிருவாங்க. எப்பதான் பாகிஸ்தான் வந்து திருந்த போறாங்களோ. இப்ப பாகிஸ்தான் பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போதுதான் நம்ம இந்தியாவை வந்து எந்த அளவுக்கு பாராட்டணும்னு நமக்கு தோணுதுங்க. ஏன்னா இந்தியா ஒவ்வொரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா மத்த நாடை பார்த்து காப்பி அடிச்சு எதையுமே பண்றதில்ல. என்னோட நாட்டுக்கு இது தேவை, அதனால நாங்க எல்லா விஷயங்களுமே நாங்க வந்து பண்றோம். எப்ப எதை பண்ணணுமோ அதை சரியான நேரம் பார்த்து கரெக்டா பண்ணுவோம் அப்படின்னு இந்தியா ஒவ்வொரு விஷயத்தையுமே கரெக்டா பண்ணுவாங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன பண்றாங்க, ஐயோ இந்தியா பண்ணிருச்சா, இந்த விஷயம் நமக்கு தேவையோ இல்லையோ, இந்தியா பண்ணிருச்சுல அப்ப நம்ம அதை பண்ணிதான் ஆகணும், இந்தியா பார்த்து காப்பி அடிச்சுதான் ஆகணும்னு சொல்லி இந்தியா பார்த்து காப்பி அடிச்சு காப்பி அடிச்சே பாகிஸ்தான் களத்தை ஓட்டிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப அசீம் முனீருக்கு பொறுப்பு மேல பொறுப்பு கொடுத்து இந்த மாதிரி அவரை பெரிய ஆளாக்குறாங்க பாத்தீங்களா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.